முற்றிலும் கொரிய நிர்வாகத்தை கொண்ட ஷியாங் ஹியாங் நிறுவனம். மறுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள், அதனை வலியுறுத்தி துவங்கப்பட்ட தொழிற்சங்கம். சங்கம் அமைத்ததனால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 12 நிர்வாகிகள். 220 நாட்கள் தாண்டி நடந்து வரும் போராட்டம். முடிவுக்கு வரப்படாத பேச்சுவார்த்தைகள். SH electronics நிறுவன போராட்டத்தின் ஒரு பார்வை. வணக்கம், workersunity tamil சார்பாக வைஷ்ணவி. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஷியாங் ஹியாங் அப்படின்ற இந்த தொழிற்சாலை பொதுவாக SH electronics அப்படின்ற பெயரில் வந்து அழைக்கப்படுது. பெரும்பாலும் சாம்சங் தொழிற்சாலைக்கு உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையாக இருந்துட்டு இருக்குது. சாம்சங்கினுடைய டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் ஆகிய பொருட்களுக்கு உதிரி பாகங்கள் இந்த தொழிற்சாலையிலேருந்து தான் போயிட்டு இருக்குது. மேலும் இதை தாண்டி மாண்டோ, டயாம்லர், கோமாஸ், அசோக் லேலண்ட் ஆகிய தொழிற்சாலைகளுக்கும் உதிரி பாகங்கள் இந்த தொழிற்சாலையிலேருந்து உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. 2009 ஒரு சிறு நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்சாலை இப்போது கிட்டத்தட்ட 750லேருந்து 800 தொழிலாளர்கள் வேலை செய்கிற ஒரு தொழிற்சாலையாக இயங்கிட்டு இருக்குது. இதில் 91 தொழிலாளர்கள் நிரந்தர தொழிலாளர்களும் மற்ற தொழிலாளர்கள் அனைவரும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களாக இருந்துட்டு வராங்க. தொழிற்சாலையோட ஒரு அம்சம் என்ன அப்படின்னா முற்றிலுமாக கொரிய நிர்வாகம். தொழிலாளர்கள் நிர்வாகத்தோட எம்டியோட ஜிஎம்மோட பேசணும் அப்படின்னா கூட, ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் அப்படின்னா கூட முற்றிலும் ஆங்கிலத்தில் தான் பேசணும் அப்படின்ற அளவுக்கு நிர்வாகம் முழுக்க கொரியன் மக்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நிர்வாகமாக இருக்குது. தொழிற்சாலை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகள் கடந்த இந்த சூழலில் நிர்வாகத்தோட நடக்க இருக்கிற பல பிரச்சனைகள், ஊதியம் சம்பந்தமான பிரச்சனைகள், அடிப்படை உரிமை சம்பந்தமான பிரச்சனைகளை அட்லீஸ்ட் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் சமீப காலமாக நிர்வாகம் மாறி இருக்குது. இந்த சூழல்ல தொழிலாளர்கள் நிர்வாகத்துடன் எந்த விதமான பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடாத சூழல் நிலவி இருக்குது. ஆக நிர்வாகம் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த இன்டர்னல் கமிட்டி, தொழிலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த இன்டர்னல் கமிட்டியுடன் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இருக்காது. இனிமேல் இந்த ஊதிய ஒப்பந்தம் அப்படின்றது வந்து இந்த ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் ஃபிக்ஸ் பண்ணப்படாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை நிர்வாகம் எடுக்கிறாங்க. இந்த சூழலோட தொடர்ச்சியாக தான் இந்த தொழிலாளர்களுடைய பிரதிநிதித்துவம், அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இந்த நிர்வாகத்தில் இல்லாத ஒரு சூழலில் நிலவும் போது தான் தொழிலாளர்கள் சங்கம் அமைப்பது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதன் அடுத்த கட்டமாக 2023 ஜூன் மாதம் CITU தலைமையிலான ஒரு தொழிற்சங்கத்தை துவங்குறாங்க இந்த தொழிலாளர்கள். சங்கத்தோட பேரவை கூட்டம் முடிந்து தொழிலாளர்கள் வேலைக்கு திரும்புறாங்க. அடுத்த நாள் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி சங்க நிர்வாகிகளான 12 தொழிலாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்படுறாங்க. இந்த சட்டத்துக்கு புறம்பான வேலை நீக்கத்துக்கு எதிராக களமிறங்கின மற்ற 79 நிரந்தர பணியாளர்கள் அன்று துவங்கி இன்று வரைக்கும் போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆக இந்த தொழிற்சாலையோடைய ஒட்டுமொத்த நிரந்தர தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 91 தொழிலாளர்கள் தொழிற்சாலைகளோட வாசல்ல பந்தல் அமைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த தொழிலாளர்களுக்குள்ள புதைஞ்சிருக்கிற பல பிரச்சனைகள், வேலை சார்ந்த பிரச்சனைகள், வேலை சூழல் சார்ந்த பிரச்சனைகள், அவர்களுடைய பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகள் தான் இந்த தீர்க்கமான போராட்டத்திற்குடைய ஒரு முக்கிய புள்ளியாக இருக்குது. அடிப்படை தேவையான தண்ணீர், கழிவறை, கேன்டீன் இதுவே ஒரு பெரிய சிக்கலாக தான் இருந்திருக்கு. ஒட்டுமொத்த 750 தொழிலாளர்களுக்கு வெறும் 10 கழிப்பறைகள் மட்டுமே இருந்திருக்கு. இதில் பெண்களுக்கு தனி இடமோ இல்லை தடுப்போ இல்லாமல் ஒரே வரிசையில் அவர்களுக்காகவும் ஒரு கழிவறை ஒதுக்கப்பட்டிருக்குது. இதில் எல்லா கழிப்பறையோடைய பராமரிப்பு அப்படின்றது வந்து ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்திருக்கு. குடிநீர் அருந்துவதற்கான அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறது, துர்நாற்றம் வீசும் உணவு பட்டலங்கள், குப்பை கூடமாக காட்சியளிக்கும் கேன்டீன் அப்படின்னு ரொம்ப மோசமான வேலை சூழல் தான் நிலவியுள்ளது. அடிப்படை தேவை வழங்குறதுல தான் இவ்வளோ சிக்கல் ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்களுடைய விரல்களுக்கும் கால்களுக்குமே பாதுகாப்பற்ற சூழல் தான் இருந்து வந்திருக்கு. சென்சார் பிரச்சனையினாலும் தகுந்த பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாத காரணத்தினாலும் தகுந்த பயிற்சி இல்லாத காரணத்தினாலும் விரல்கள் வெட்டப்படுவதும் கால் துண்டிக்கப்படுவதும் கை கால்கள் பலத்த காயங்கள் ஏற்படுவதும் சராசரியாக நடக்கும் ஒன்றாகவே இருந்திருக்குது. இதில் உச்சகட்டமாக விரல்கள் துண்டிக்கப்பட்ட போதும் அதை பாதுகாப்பாக கொண்டு போக ஒரு ஐஸ் வசதி இல்லாத காரணத்தினால் தொழிலாளர்களின் விரல்களே இணைக்க முடியாத சூழலும் நிலவியுள்ளது. இது மட்டும் இல்லாமல் கட்டாய ஓட்டியுடன் 12 மணி நேரம் வேலை செய்வதோடு ஒரு தொழிலாளி தான் HR வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, ஹெல்ப்பர் வேலை என அனைத்தையும் செய்தாக வேண்டிய நிலை. தொழிலாளி ஒருவர் கூறுகையில் 12 வருடம் வேலை அனுபவம் இருந்தால் என்ன, நான் தான் மாப்பு போடணும் என்று கூறுகிறார். ஆக ஒரு தொழிலாளியின் வேலை பளு என்பது அதிகமாகவே இருந்துள்ளது. இப்படி மோசமான அடிப்படை வசதிகள், பாதுகாப்பற்ற வேலை சூழல், அதிக வேலை பளு ஆகிய சூழலே நிலவியுள்ளது. இப்படி பல பிரச்சனைகளோட ஒரு வெளிப்பாடாதான் இந்த தொழிலாளர்கள் இந்த சங்கத்தை அமைச்சிருக்காங்க. மேலும் சட்டத்துக்கு புறம்பான இந்த வேலை நீக்கத்தை எதிர்த்தும் தொழிற்சங்கம் அவர்களுடைய சட்ட ரீதியான போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வருது. இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவில் சங்கம் அமைத்ததன் ஒரே காரணத்துக்காக Suspension, Dismissal ஆகிய எதிர்மறை விளைவுகளை சந்திச்சுட்டு இருக்க இந்த தொழிலாளர்கள் சட்டத்துக்கு புறம்பா இந்த வேலை நீக்கத்தை பின்வாங்கி தொழிலாளர்கள் அனைவரும் வந்து வேலையில அமர்த்தப்படணும் அப்படின்றது தான் இந்த தொழிலாளர்களுடைய பிரதானமான கோரிக்கையா இருக்குது.
மேலும் தொழிலாளர்கள் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு workersunity பக்கத்தை சப்போர்ட் பண்ணுங்க.